ஜூன் 4 செவ்வாய்க்கிழமை. தயவுள்ளவர். கர்த்தர் எல்லார் மேலும் தயவுள்ளவர். அவர் இரக்கங்கள் அவருடைய எல்லா கிரியைகளின் மேலும் உள்ளது. சங்கீதம் 145:9. கர்த்தரை அறிகிற அறிவே மேன்மையான அறிவு. ஆம், அவர் தயவுள்ளவர் என்பதை மோசே பக்தன் அறிந்து கொண்டார். கர்த்தரும் தன்னுடைய நாமத்தை தயவுள்ளவராக மோசேக்கு காண்பித்தார். கர்த்தரோடு நெருங்கி பழகுகிறவர்கள் அவர் மிகுந்த தயவுள்ளவர் என்பதை அறிந்து கொள்வார்கள். வேதம் சொல்கிறது, தம்மில் அன்பு கூர்ந்து தமது கற்பனைகளை கை கொள்கிறவர்களுக்கு அவர் 1000 தலைமுறை மட்டும் உடன்படிக்கையையும் தயவையும் காக்கிற உண்மையுள்ள தேவன். உபாகமம் 7:9. மற்றவர்களுக்கு தயவு செய்ய வேண்டுமென்ற எண்ணம் இயேசு கிறிஸ்துவுக்கு இருந்தபடியால் அவர் நன்மை செய்கிறவராய் சுற்றித் திரிந்தார். அப்போஸ்தலர் நடபடிகள் 10:38 என்று வேதத்தில் வாசிக்கிறோம். தேவையுள்ள அனைவருக்கும் அவர் தயவு பாராட்ட ஒருபோதும் தயங்கவில்லை. ஒரு நாள் மோசே கர்த்தரை பார்க்க வேண்டும் என்று விரும்பி, உமது மகிமையை எனக்கு காண்பித்தருளும் என்று ஜெபித்தார். கர்த்தர் தமது மகிமையை காண்பிப்பதற்கு முன்பாக முதலாவது தனது தயவை அவருக்கு காண்பிக்க வேண்டியது இருந்தது. அந்த தயவு இல்லாவிட்டால் அவரை பார்க்கிற ஒருவனும் உயிரோடு இருக்க முடியாது. காரணம், அவர் சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிறவர். 1 தீமோத்தேயு 6:16. ஆகவே கர்த்தர் சொன்னார், என்னுடைய தயை எல்லாம் நான் உனக்கு முன்பாக கடந்து போக பண்ணி கர்த்தருடைய நாமத்தை உனக்கு முன்பாக கூறுவேன். எவன் மேல் கிருபையாயிருக்க சித்தமாயிருப்பேனோ அவன் மேல் கிருபையாயிருப்பேன். எவன் மேல் இரக்கமாயிருக்க சித்தமாயிருப்பேனோ அவன் மேல் இரக்கமாயிருப்பேன் என்று சொல்லி தம்முடைய மகிமையை மோசேக்கு காண்பித்தார். யாத்திராகமம் 33:19-20. மோசேக்கு தம்முடைய மகிமையை காண்பிக்க தயவு பாராட்டினவர் ஏனோக்கு அவரோடு நடக்க தயவு பாராட்டினார். ஆதியாகமம் 5:24. நோவாவுக்கு கர்த்தரோடு சஞ்சரிப்பதற்கு தயவு பாராட்டினார். ஆதியாகமம் 6:9. ஆபிரகாமுக்கு அளவற்ற தயவு காண்பித்து சிநேகிதனாக அரவணைத்தார். யாக்கோபு 2:23. மட்டுமல்ல, முதிர் வயதிலே ஆபிரகாமுக்கு ஈசாக்கையும் ஆசீர்வாதமான சந்ததியையும் கொடுத்தார். அவர் பாராட்டின அளவற்ற தயவினாலே ஆபிரகாமின் சந்ததியான இஸ்ரவேல் ஜனங்கள் பாலும் தேனும் ஓடுகிற கானானை சுதந்தரித்துக் கொண்டார்கள். தாங்கள் கட்டாத பட்டணங்களையும் நட்டாத திராட்சை தோட்டங்களையும் அனுபவித்தார்கள். ஆவியின் கனிகளில் ஐந்தாவது கனி தயவாகும். தயவு என்ற வார்த்தையிலே இரக்கம், காருண்யம் ஆகியவையெல்லாம் கலந்திருக்கின்றன. நன்மை செய்ய மனுஷன் கொண்டிருக்கும் ஆசையே தயை. நீதிமொழிகள் 19:22. நீங்கள் என் நாமத்தினாலே எதை கேட்பீர்களோ குமாரனில் பிதா மகிமைப்படும்படியாக அதை செய்வேன். யோவான் 14:13 என்று கர்த்தர் உங்களுக்கு வாக்களிக்கிறார். நாம் அனுபவிக்கிறதற்கு சகலவித நன்மைகளை நமக்கு சம்பூர்ணமாய் கொடுக்கிறார். 1 தீமோத்தேயு 6:17. கர்த்தர் உங்களுக்கு தயவு பாராட்டினது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் தயவாயும் மன உருக்கமாயும் இருந்து கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள். எபேசியர் 4:32. தெய்வ பிள்ளைகளே, நன்மை செய்ய சந்தர்ப்பம் கிடைக்கும் போது அந்த சந்தர்ப்பத்தை நழுவ விட்டுவிடாதிருங்கள். தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படியே நம்மை இயேசு கிறிஸ்து மூலமாய் தமக்கு சுவிகார புத்திரராகும்படி முன்குறித்திருக்கிறார். எபேசியர் 1:6.